வணக்கம் மக்களே, வந்தாச்சு. தமிழகத்தில் மத்திய அரசு தேசிய மலேரியா ஆராய்ச்சி நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு வச்சிருக்காங்க. டென்த்து டுவெல்த்து பாஸ் ஆயிருக்கணும், இல்லை டிப்ளமோ எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தொன்று கிடைக்க வே- வாய்ப்பு இருக்குங்க. இதோட லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணணும். முப்பத்தெட்டு மாவட்டத்துல இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க, இப்போ எப்படி நம்ம ஜாபுக்கு அப்ளை பண்ணுறது பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்களை லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப்பை டைப் பண்ண, வேகன்சி எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் லொக்கேஷன் எங்கே, ஜாப் லொக்கேஷன் என்ன, எஜுகேஷன் தேவை, எப்போ லாஸ்ட் லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வேறு என்ன வேகன்சிலாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ கீழே போனீங்கன்னா அதே மாதிரி சேலரி கொடுத்துருப்பாங்க, என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிறது. லாஸ்ட்டாக நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல Application Form டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணினா நீங்கள் டவுன்லோட் ஆயிரும் உங்களுக்கு. இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மொத்தம் ஆறு பேஜஸ் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து கரெக்டான தெளிவான முறையில் கொடுத்துருப்பாங்க. நம்ம அங்கே எதுவும் மிஸ் பண்ணியிருந்தா கூட இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஜாப்லாம் இருக்குது, எவ்வளோ வேகன்சி இருக்குது, அதே மாதிரி சேலரி எவ்வளோ கொடுக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஜாபுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறது டீட்டெயிலும் இவங்க இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள். நீங்கள் இது இந்த ஜாப்புக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஒருவேளை உங்களுக்கு எதுவும் புரியல, எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம வாட்ஸ்அப்லேயே டெலிகிராமில் மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். வீடியோ பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.